Hi friends, welcome to top seven Tamil. இந்த வீடியோவில் வந்து கவிஞர்கள் டாப்பிக்கில் அப்துல் ரகுமான் பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ கவிஞர்கள் டாப்பிக்கில் ஒவ்வொரு கவிஞர் பற்றி டெய்லி வந்து வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ்க்குரிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து அப்துல் ரகுமான் பற்றி தான் பார்க்க போகிறோம். பாயிண்ட்ஸ் பார்க்கலாம். அப்துல் ரகுமான் எங்கே பிறந்தார்? ஆன்சர் மதுரை கிழக்கு சந்தை பேட்டையில் வந்து பிறந்திருக்காரு. அப்துல் ரகுமான் பிறந்த இடம் மதுரை கிழக்கு சந்தை பேட்டை. அப்துல் ரகுமான் பிறந்த ஆண்டு நவம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. அப்துல் ரகுமான் பிறந்த நாள் நவம்பர் மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழு. அப்துல் ரஹ்மானினுடைய பெற்றோர் வந்து மஹி என்னும் சையத் அகமது, ஞைனத் அகமது. அருள்வண்ணன், கவிக்கோ என்னும் சிறப்பு பெயர்களில் அழைக்கப்படுபவர் அப்துல் ரகுமான். புது கவிதையில் குறியீடு என்னும் தலைப்பில் ஆய்வு செய்து சென்னை பல்கலைக்கழகத்தில் முனைவர் பட்டம் பெற்றவர் வந்து அப்துல் ரகுமான். தியாகராசர் நடத்திய தமிழ்நாடு என்னும் நாளிதழில் மெய்ப்பு திருத்துனராக சில காலம் பணியாற்றியவர் வந்து அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான் எந்த இஸ்லாமிய கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில். தமிழ்நாடு வ வகுப்பு வாரி தலைவராக ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை வந்து பணியாற்றியவர் அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான் எந்த நூலுக்கான சாகித்ய அகாடமி விருது பெற்றார்? ஆன்சர் ஆலாபனை. ஆலாபனை என்ற நூலின் ஆசிரியர் அப்துல் ரகுமான். ஆலாபனை என்ற நூலுக்காக அப்துல் ரகுமான் சாகித்ய அகாடமி விருது வந்து வாங்கியிருக்காரு. பாரதிதாசன் விருது, தமிழன்னை விருது பெற்றவர் அப்துல் ரகுமான். அப்துல் ரகுமான் எழுதிய நூல்கள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். பால்வீதி, ஆலாபனை, பித்தன், ரகசிய பூ, பறவையின் பாதை, பாலை நிலா, இறந்ததால் பிறந்தவன், நேயர் விருப்பம், சொந்த சிறைகள், விதை போல் விழுந்தவன், மின்மினிகளால் ஒரு கடிதம், தேவகானம், கண்ணீர் துளிகளுக்கு முகவரி இல்லை. இது எல்லாமே அப்துல் ரகுமான் எழுதிய நூல்கள். அப்துல் ரகுமான் எழுதிய கட்டுரைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். கரைகளை நதியாவதில்லை, அவளுக்கு நிலா என்று பெயர், முட்டைவாசிகள், மரணம் முற்றுப்புள்ளி அல்ல, விலங்கு இல்லாத கவிதை, தொலைபேசி கண்ணீர், முத்தங்கள் ஓய்வதில்லை, காக்கை சோறு, சிலந்தியின் வீடு, தட்டாதே திறந்திருக்கிறது. இது எல்லாமே அப்துல் ரஹ்மானினுடைய கட்டுரைகள். அப்துல் ரஹ்மான் எழுதிய முக்கியமான பாடல் வரிகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். வரங்கள் சாபங்கள் ஆகும் என்றால் இங்கே தவங்கள் எதற்காக என்ற வரியை வந்து சொல்லியிருக்காரு. விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உனது விடியல் இல்லை என்ற வரி. விடையை கண்டேன் என்றுரைத்தாய் ஒரு வினாவை நீயே நிற்கின்றாய் என கூறியவர் வந்து அப்துல் ரஹ்மான். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒளியில் உன்னை தேடு என்ற கவிதையும் அப்துல் ரஹ்மான் தான் சொல்லியிருக்காரு.
இந்த ஆதிரை பருக்கைகள் வீழ்ந்தும் பூமி பத்திரம் அமுத சுரப்பி, பூமி பாத்திரம் அமுத சுரப்பி என்ற கவிதையையும் வந்து அப்துல் ரகுமான் வந்து இயற்றியிருக்காரு. இந்த வீடியோவில் வந்து அப்துல் ரகுமான் பற்றி தான் வந்து பார்த்தோம். ஸோ ப்ரீவியஸாக கொடுத்துருக்க கவிஞர் வீடியோஸ் கூட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, வேணுறவங்க செக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த ஒன் மந்த்துமே பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் ரிவிஷன் வீடியோஸ்லாம் வந்து தொடர்ந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.